இதுதாங்க வட சென்னையில் இருக்க மகாராணி தேட்ரு. மிக பிரம்மாண்டமான தேட்ரு இது Maharani. Full and full AC theatre. இவ்வளோ நாள் உதய தேட்டர் பார்த்தோம், மகாராணி தேட்டர் இதையும் இடிச்சிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக தேட்டரை இடிச்சுட்டு அப்பார்ட்மெண்ட் வரப்போகுது அப்படின்றாங்க. ஒரு காலத்தில் ஃபேமஸாக ஓடுனது. தனுஷ் அவங்க அப்பா சொல்லியிருப்பார் ஒரு விஷயத்தில், நான் முத முதல்ல ஊர்லேருந்து வந்து இறங்கினப்போ இந்த தேட்டர் வாசலில் தான் இறங்கினேன், அதுலேருந்து தான் எனக்கு சினிமா மேலே ஒரு பற்று இருந்துச்சு அப்படின்னு.
பொட்டி வரலங்க, பொட்டி வரல, பொட்டி வரல, பொட்டி வரல.
அப்படின்னு தான் அண்ணன் தான் வந்து ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட 45 50 வருஷமா 50 வருஷமா ஒர்க் பண்ணீங்களாண்ணா? 40 வருஷம் இங்கே 40 வருஷம் வேலை செஞ்சிருக்கு, 40 வருஷமா வேலை செஞ்சிருக்காரு அண்ணன். இதெல்லாம் பழைய டிக்கெட் கவுண்டரு.
என்ன தகராறு? பொம்பளைங்களுக்கு யார் டிக்கெட் கொடுக்குறது?
இதெல்லாம் 80s அந்த மாதிரி ரேஞ்சில் வந்தவங்களோட கவுண்டர்.
பொம்பளைங்களுக்கு டிக்கெட் நான் கொடுத்துக்கிறேன், நீங்க வெளியில வாங்க.
முந்தானை முடிச்சு 250 நாள் போச்சு. இதயக்கனி 150 நாள் போச்சு. முரட்டுக்கால 100 நாள் போச்சு. வல்ல சகல வல்ல வல்ல 200 நாள் போச்சு. இது வந்து 50 ரூபா இருந்தது.
ஆரம்பத்தில் 2
50 ரூபா. அது 2.90 அந்த சைடு. இது ரெண்டு 50 ரூபா.
50 ரூபா.
லேடிஸு 1 80.
லைன் நின்னா எவ்வளோ தூரம் லைன் நிற்கும் இங்கே?
இல்லை, வெளியே போய் நிற்கும்.
வெளியில் கேட்டு தாண்டி வெளியில் வரைக்கும் நிற்கும்.
வெளியே அது வரைக்கும் நிற்கும்.
எவ்வளோ பேர் கெப்பாசிட்டி உள்ள படம் பார்க்குறது?
910 கெப்பாசிட்டி.
ஒரு ஷோக்கா?
ஒரு ஷோக்கு இல்லை, ஒரு கிளாஸுக்கு மொத்தம் 910 சீட்டு உட்காரலாம், அவ்வளோ பேருக்கலாம்.
உள்ள உட்காரலாம் அவ்வளோ பேர்.
வாயத்தோட கழுத. பணப்பட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு,
நீங்கள் இருக்கும்போது ஃபிலிம் தான் இல்லைண்ணா?
அது முதல்ல வந்து இது போச்சு, ஃபிலிம் இருந்தது.
கடைசி அதான் ஃபிலிமில் இருந்தது. லாஸ்ட்டாக ஓடின படமும் ஃபிலிம் தானா?
அது கிடையாது, அது மாதிரி
அது வந்து டிஜிட்டல் படம். அந்த இது நான் போகல. இந்த கவுண்டர் எவ்வளோண்ணே?
இது வந்து 130
130 ரூபா. இதெல்லாம் புக் பண்ணும்போது ஆன்லைன் வந்துருச்சு உங்களுக்கு?
ஆன்லைன்.
பொட்டி வந்தாச்சு. டேய் மணி அடிக்கடா.
பழைய
50, 45, 10
ஓ, இது ரிசர்வ்டு இருக்கா? இதில் ரிசர்வேஷன் இருக்கு.
ரிசர்வ் இருக்கு. Reserve class, second class, first class.
ஓ, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து 45 ரூபா. 10 ரூபா டிக்கெட்டானே?
10 ரூபா டிக்கெட்டு.
10 ரூபா டிக்கெட்டுன்றதுதான் பெரிய விஷயம்.
நான் சொல்கிறது 80, 1.80 வந்து 5 ரூபா டிக்கெட்டு.
அதெல்லாம் எப்போ? 1900 எப்போண்ணே?
அதெல்லாம் முன்னே போயிடுச்சு. அதெல்லாம்
இதெல்லாம் எதுக்குண்ணே அந்த கண்ணாடிலாம்?
கண்ணாடியில் ஷோகேஸு. இது போட்டோ கார்ட்ஸ் போடுறது.
ஓ, படத்தோட போஸ்டர்லாம் வைக்கிறது.
ஆமாம், போட்டோ கார்ட்ஸ், போட்டோ கார்ட்ஸ்.
ஓ, சூப்பர் சூப்பர்ண்ணா. வா, பழைய மகாராணி.
குழந்தைக்கு பால் கொடுக்கலங்க.
அத நான் குடிச்சிட்டேனே.
ஐயோ, நான் அதை சொல்லல.
இது எப்படின்னா 5.1 எப்படின்னா டால்பியானா? 5.1 மாறிடுச்சாண்ணா வரும் நீங்கள் இடிக்கும் போது?
அது ஸ்க்ரீனு இதெல்லாம் சேருங்க, இதெல்லாம் கிளாஸுங்க.
ஸ்க்ரீன் அது டிடிஎஸ்ல தான் லாஸ்ட்டாக போயிருக்கு இல்லைண்ணா? ஆமாம், நீங்கள் கியூப்னாலே டிடிஎஸ்ல தான் வந்திருக்கும். ஆனால் தேட்ரு இந்த ஏரியாவில் ஏசி தேட்ரு, இது ஃபுல்லாக ஏசி தேட்ரு. சூப்பர்ண்ணா. ஓ, இந்த ஸ்டெப்ஸில் தான் சரிவு வரும். இந்த ஸ்டெப்ஸ் இவ்வளவு.
இதுலேருந்து அதுலேருந்து ஆமாம், இது 501, அது 318, அது வந்து 91.
மொத்தம் 4 அடுக்கு. ஆ ஆ ஆ, 91. அப்பா, இது என்ன ஸ்க்ரீன்? 70 mm இது?
70 mm கிடையாது, 30 கிடையாது.
35 mm. 35 mm screen தான். 35 தான். ஓ, அப்போ இங்கே பெரிய ஸ்க்ரீன் எதுவுமே இல்லைண்ணா நம்ம ஏரியாவில்.
நம்ம
கடைக்கால் போட்ட அன்னைக்கே சொல்லிட்டேன், பொம்பளைக்கு நான் தான் டிக்கெட் கொடுப்பேன். நீ பாதி பொம்பளைக்கு கொடு, நான் பாதி பொம்பளைக்கு கொடுக்குறேன்.
சம்பத்
சம்பத்து மகாராணி தேட்டரில் எவ்வளோ நாளாக நான் ஒர்க் பண்ணுறீங்க?
40 வருஷமாக இருக்கும்.
மகாராணியா என்ன வேணா ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
இருக்கா? சூப்பர்வைசர் வேலை, அப்புறம் கேஷியர் வேலை, எல்லா வேலை ஆளின் வேலை.
நீங்கள் வந்து மகாராணி தேட்டர் நீங்கள் சேர்ந்த காலத்தில் சினிமான்றது வியந்து பார்த்தாங்க.
ஆமாம்,
அப்படி இருந்து சினிமா இன்னைக்கு தேட்டர் மூடுற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா என்னென்ன காரணம்?
3 அளவு வேலைன்னா கொரோனா வந்தது மூட்டாங்க.
கொரோனானால தான் தேட்டர்
கொரோனா தான் மூடினது, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணல. 20ல் மூணுனாங்க. 17/3/20.
அன்னைக்கு மூடுனது.
17/3/20.
அதுக்கடுத்து வந்து நிறைய படங்கள்லாம் வந்து நல்லா போச்சு. ஏன்னா எடுக்கல?
அங்கே போகலையே, இங்கே மூட்டமே அதோட வேறு தேட்டரில் போச்சு, இங்கே மூடல.
ஆ ஆ
செகண்ட் கொரோனாவுக்கு திறக்கவே இல்லை.
திறக்கவே இல்லை.
மீதி பேர் செகண்ட் கொரோனா திறந்தாங்க, நாங்கள் திறக்கல.
ஆ, உங்களுக்கு வருத்தம் இல்லை என்னடா அவங்க தேட்டர் அப்படி மூட்டாங்க?
முந்தான முடிச்சு 250 நாள் போச்சு. இதயக்கனி 150 நாள் போச்சு. முரட்டுக்கால 100 நாள் போச்சு. வல்ல சகல வல்ல வல்ல 200 நாள் போச்சு. இப்படி இப்போ ஒரு ஒரு படம் போச்சு.
அதாவது நிறைய படம் வந்து சில்வர் ஜூப்ளி போன தேட்டரு
சில்வர் ஜூப்ளி படம் இதயக்கனி போச்சு.
இங்க ஃபேமஸ்னா யாருண்ணா? ரஜினியா? எதனா கொண்டாடுவாங்க இந்த தேட்டர்ல?
ரஜினிக்கு வருவாங்க, விஜய்க்கும் வருவாங்க, கமலஹாசனுக்கு வருவாங்க.
ஆமா, அதெல்லாம் இந்த ஜெனரேஷனு. நீங்க இருந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ரஜினி கமல் தான் டாப்ல இருந்திருப்பாங்க, எம்ஜிஆர் சிவாஜி.
ஆமாம்,
அப்படி நீங்க வியந்து பார்த்த விஷயம்னா என்னென்ன?
இப்போ விஜய் படம், அப்புறம் விஷால் படம் போச்சு. அப்புறம் வந்து கரகாட்டக்காரன் 370 நாள் போச்சு, ஒரு வருஷம்.
லாஸ்டா என்ன படம்? இங்க தனுஷ் அவங்க அப்பா அவர் எடுத்த படம்னு
அவர் எடுத்த படம் இது இங்கே போல,
ராசாவின் மனசுல
அது இங்கே போல. ராசாவி மனசில் வந்து இது இவன் நடிச்சது
ராசிகரன்
ராஜ்கிரண், அது நல்லா போச்சு.
அந்த படம் இங்கே தானே வந்தது.
இங்கே தான் வந்தது.
அது போச்சு.
படம் இந்த படம்லாம் உங்களுக்கு
வைகாசி நல்லா போச்சு. இவன் பிரசாந்தும் ரோஜா ரெண்டு பேர் படம்.
பிரசாந்தோட முதல் படம் அது செம்பருத்தி.
ஆமாம், செம்பருத்தி இதுவும் நல்லா போச்சு.
அதான் நீங்க இருந்த காலகட்டத்தில் சினிமா நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது, நல்லா போச்சு, நல்லா இருந்தது. சினிமா ஃபீல்டு நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி படம் பார்ப்பீங்க இங்க?
நாங்கள் என்ன பார்க்குறது, எங்கள் டிக்கெட் கொடுக்கறதுக்கு டிக்கெட்டு இது சரியாக இருக்குது எங்களுக்கு வேலை. ஹவுஸ்ஃபுல் கலெக்ஷனில்.
எவ்வளோலேருந்து நான் டிக்கெட் இருந்துச்சு நீங்க வந்து காலத்துல?
இங்கேயா நான் வர காலத்து 2.90, 2.90, 2 ரூபா 90 பைசா, 2 ரூபா 90 பைசா.
2 ரூபா 2.90னா 2 ரூபா, வெறும் 2 ரூபா 90 பைசா.
அப்புறம் வந்து 1.80
அது வந்து பெஞ்சு
பொம்பளைங்க.
லேடிஸ் வந்து ஒரு
ஆமாம், 1.80. 2.90 வந்து ஜென்ஸு, 35 வந்து ஆம்பளைங்க. எல்லாமே பார்க்கலாம்.
இது சீட்டு எப்படி நான் கேட்டகரி பெஞ்சு அந்த மாதிரி வருமாண்ணா?
அப்படி வராது. High class, low class, ladies ஒரே மாதிரி இருக்காது, ஏற இறங்க இருக்கும்.
ஆனால் சீட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏற இறங்க இருக்கும்.
ஆமாம் சேர் இது வந்து குஷின் சேர் போல் இருக்கும், 35 40.
ஆனால் சேர் ஒரே சேர் தான்.
இது வந்து இந்த சேர் இருக்கும், அது வந்து பலகை பலகை பலகை.
பெஞ்சு பலகையில் இருக்கும். ஓகே, அதுலேருந்து லாஸ்ட்டாக எவ்வளோ நான் டிக்கெட் இதில் வந்து
அதுக்கப்புறம் வந்து 50 ரூபா ஆச்சு, அப்புறம் 100 ரூபா ஆச்சு, அப்புறம் வந்து 2.90, 93 ரூபா ஆச்சு, எவ்வளோ 60 ரூபா ஆச்சு, அப்படி ஆச்சு.
கடைசி படம் என்ன படம் இங்கே?
கடைசி படம் வேட்டை வளம். இவன் பிரசாந்த் பிள்ளை நட்டு பிரபுதேவா பிள்ளை, இது ஒரு படம். ஏப்பா என்னப்பா படம்?
கடைசி படம் பையன் வந்து வால்டரும்.
வால்ட்ரு அசுரன் அசுரன்
அப்போ ரெண்டு பெரிய நடிகர்களோட பையன் படம் தான் கடைசி படம்.
பாடை படம்,
பிரபு பையன் படமும் சத்யராஜ் பையன் படமும் தான் கடைசி படம்.
சத்யராஜ் படம், சிபிராஜ்.
சிபிராஜ், அதான் சத்யராஜ் பையன் தான் கடைசி.
ஆமாம், விக்ரம் ராஜா, சிபிராஜ் படம்.
இதுதான் கடைசி படமாவே இருந்தது. மொத்தம் எத்தனை பேர்ல இருந்தீங்க இந்த தேட்டர்ல?
இதில் வந்து 22 பேர் 32 பேர் வேலை செஞ்சோம். அப்புறம் 15 பேர் ஆச்சு, அப்புறம் வந்து 17 பேர் ஆச்சு. லாஸ்ட்
என்னைக்குன்னா சலிப்பு தட்டுருக்கா, என்னடா சினிமா தேட்டரே நம்ம வாழ்க்கை போகுதுன்னு?
என்ன செய்யுது, வேறு வேலை இல்லை, இந்த வேலை தானே இருக்கும், பர்மனெண்ட் வேலை இல்லை.
இல்லை, சினிமா துறைன்றது ஆர்வமாக வேலை செய்வாங்க.
இது
நீங்க அது ஆர்வமாக தான்
வேலை செஞ்சோம். ஏன்னா இங்கே வந்து பின்ஷன்லாம் இருக்குது, கவர்மெண்ட்டு ஸ்டாப் போல் இருந்தோம் நாங்கள். அதான்
நல்லா இருந்து தேட்டர் நீங்கள் இருந்தப்போ.
நல்லா ரெகுலராக.
இதுதான் கவுண்டர் அண்ணா பின்னாடி இருக்கிறது தான்.
இது கவுண்ட்ரு, புது கவுண்டர் அங்கே இருக்குது, இது பழைய கவுண்ட்ரு.
இது பழைய கவுண்டரு. இப்போ இந்த கவுண்டரில் தான் நீங்கள் சொன்ன அந்த 2 ரூபா 50 காசு டிக்கெட்டு.
2.90, இது 2.90,
ஆ ஆ ஆ ஆ
இது கவுண்ட்ரு 2.90, இது வந்து நான் 35.
ஆ ஆ
அப்போல்லாம் அங்கே போனோடனே 1 130 60 அப்படி ஆச்சு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒரே கிளாஸ்.
இப்போ படம் பார்க்குறீங்களா?
இப்போ எங்கே படம் பார்க்க போகிறதே கிடையாது, எங்கே தேட்டருக்கு போகிறது கிடையாது.
நீங்கள் எந்த தேட்டருக்கு போகிறது கிடையாது. ஏன் நம்ம தேட்டர் இடிச்சுனால சினிமாவே வேணான்றீங்களா?
ஓ வேணான்ட்டுங்க,
நம்ம தேட்டர் போனதால வேறு எந்த தேட்டரையும் பார்க்கக்கூடாது.
வேணாம்.
போனால் ஃப்ரீயாக விடுவாங்க, நாங்கள் போகிறது இல்லை. இங்கே சரியாக இருக்க வேலை.
டிவியில பார்ப்பீங்களா படம்?
டிவியில் பார்ப்போம்.
அப்போ இந்த இதில் ஓடின படம் டிவியில் பார்க்கும்போது ஞாபகம் வருமா? நம்ம தேட்டரில் அந்த படம் ஓடிச்சு
ஓடின படம் இத்தனை நாள் ஓடின படம்னு யோசனை வரும்.
என்னைக்கெல்லாம் வருத்தப்பட்டீங்களா, என்னடா நம்ம தேட்டர்?
ஆமாம், தேட்டர் போயிடுச்சுன்னா வருத்தம் தானே. நல்லா வேலை செஞ்ச இந்த இடத்துல போயிடுச்சுல.
மகாராணி தேட்டரில் எல்லாரும் மகாராஜா மாதிரி வாழ்றீங்க.
எல்லாம் ஃபேமஸ்ஸு. ஆமாம், மகாராணி தான்.
ஆமாம், ஃபேமஸ் வட சென்னைனா மகாராணி தான். எல்லாமே ரிலீஸு.
இது ஆனோடனே தான் எம்எம் அகஸ்தியா கூட முடியாச்சு, பிடிச்சு தள்ளிட்டாங்க அகஸ்தியா கூட. அதுக்கப்புறம் தான் எல்லாம் தேட்டரும். இதுதான் மெயின்.
எத்தனை வருஷமா?
மகாராணி தேட்டர் எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்தே வந்திருக்கேன் சார். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவே குழந்தையிலேருந்தே கூட்டின்னு வந்திருக்காங்க. இங்கே வந்திருக்கேன். வாரம் வாரம் விடாமல் எல்லா படமும் நல்ல நல்ல படம்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. தேட்டர் நல்லா அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Heavy seat, more than 850 900 சீட்டு கிட்ட இருக்கும் நினைக்கிறாரு.
ஆமாம்,
அதனால வந்து எல்லாம் அருமையாக இருக்கும். படங்களும் புது படங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப பேர் போன தேட்டர் சார். இதை இடிக்கிறாங்கன்னும் போது ஒரு பக்கம் மனசு கஷ்டமாகுது. டெவலப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்க உங்க அனுபவத்துல இந்த தேட்டரில் நான் படம் பார்த்தேன் அப்படின்னா எந்த படம் சொல்லுவீங்க? நிறைய படம் பார்த்துருப்பீங்க.
நிறைய படம் சார், நிறைய படம் பார்த்தேன் சார். நிறைய படம், எந்த படம்னு சொல்றது, நிறைய படம் பார்த்துருக்கேன்.
இந்த ஃபேமிலில இருந்து உங்களை கூப்பிட்டு வந்திருப்பாங்க பையனா, அதுக்கப்புறம் நீங்களா வந்து நம்ம படம் பார்ப்போம்னு பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இங்க இத்தனை தேட்டர் இருக்கு, மகாராணி, அகஸ்தியா, எம்1, நான் நிறைய தேட்டர் இருக்கு.
மோஸ்ட்லி ரஜினிகாந்த் படம், கமலஹாசன் படம்லாம் இங்கே தான் சார் ரிலீஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி மோகன் படம், இந்த படம்லாம் இங்கே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்
அதிகமா வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன், மகாராணி தான் படம் பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க.
ஆமாம் சார், மகாராணி தான். மகாராணி பாண்டியன் தேட்டர் கூட போக மாட்டாங்க, மகாராணி தான் பெண்கள் க்ரௌடு.
ஏன்னா
ஆமாம், இங்கெல்லாம் டிக்கெட் வந்து ரொம்ப க்ரௌடு. இந்த தேட்டர்ல க்ரௌடு இருக்கும். அகஸ்தியால கூட அவ்வளோ க்ரௌடு இருக்காது, இங்கே தான் ரொம்ப க்ரௌடு இருக்கும்.
தேட்டர் குவாலிட்டியெல்லாம் படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா?
எல்லாம் நல்லா நல்லா இருக்கும் சார், எல்லாம் everything well and good, super. அது அப்படியே தேட்டர் வந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுன்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அது எப்படின்னு தெரியல, கொடுத்துட்டான்றாங்க, இடிக்க போறேன்றாங்க. அது எந்த அளவுக்கு
ஆமா, கொரோனால மூடணும், கொரோனாக்காக மூடணும், அதான் ரீசன் அப்படின்றாங்க.
கொரோனாக்கு அது தெரியல சார். நான் ஒரு வேளை இருக்கலாம்.
கோவிடுக்காக தான் மூடணும், அதுக்கடுத்து நாங்கள் ஓப்பன் பண்ணலாம் அப்படியே விட்டுட்டோம்.
அப்புறம் அந்த டைம்ல மூடி இருந்தா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கும் வந்து 2 இயர்ஸா லாக் ஆகி அந்த ப்ராப்ளம் கூட இருக்கலாம்.
அதான் தனுஷ் அவங்க அப்பா சொன்னாரு, நான் முத முதல்ல வந்து இறங்குனப்ப மகாராணி தேட்டர் தான்.
ஆஹா, ஆமா ஆமா ஆமா, இங்கதான் இருந்திருக்காரு, இங்கதான் தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் இங்கதான் இருந்திருக்காரு, ஏதாவது தெரியுமா?
அவருடைய ஃபியூச்சர் அவரு. அப்புறம் கலைப்புலி தானு சார்லாம் வீடு பின்னாடி தான். அவர் யார் படம்லாம் இங்கதான் ஸ்டார்ட் பண்ணாரு, தெரியும் சார் அவரு.
இப்போ நிறைய சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் இங்கதான் இருந்திருக்காங்க.
பழைய ஆளுங்க. சினிமா பிரபலங்களை முக்காவாசி இங்கிருந்து போனவங்க தான்.
ஆமா
இந்த சூப்பர் சுப்ராய, ஸ்டென்ட் மாஸ்டர் இவர் ரவி அவெல்லாம் இறந்தார் பார்த்தீங்களா கமலஹாசனுக்காக.
ஆமா,
அவரெல்லாம் இங்க வந்து படம் பார்த்தவங்க தான் இங்க.
லாரன்ஸே திருவள்ளூர்ல தான் இருந்திருக்காரு.
ஆமா, லாரன்ஸ் திருவொற்றியூர் அவரெல்லாம் இங்க படம் பார்த்தவங்க தான் இங்க. எல்லாமே A to Z stunt மாஸ்டர்ல இருந்து டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் எல்லாமே நல்ல நடிகர்களோட இங்கிருந்து அவர். அப்புறம் அந்த கணேஷ் கூட இங்கிருந்து போனவர் தான். பசுவின் தெருல வீடு.
சீரியல்ல வந்து இன்னைக்கு அவங்க அந்த ஆர்த்தியை கல்யாணம் பண்ணிருக்காருல்ல, அவர் வீடெல்லாம் இங்கதான் இருக்கு.
தானு சார் வந்து இங்கே தான் நிறைய நாள் இருந்திருக்காரு படங்கள் போட்டு.
ஆமா ஆமா, தானு சாருடைய பிசினஸ் எல்லாம் இங்கதான் இந்த பின்னாடி இந்த எக்ஸ்போர்ட் அதெல்லாம் கார்மெண்ட்ஸ், அப்படியே அவங்க பிரதர் கார்மெண்ட்ஸ் அப்படியே இருந்து அவர் பிரதர் வந்து செல்வம். இவர் தானு சார் இங்க தேட்டர்ல படம் போடுறது எல்லாமே அவர் தான்.
Okay okay.
Maharani theatre 100 years sir, அது 100 இயர்ஸ் தேட்டரு.
ஓடின படமும் 100 வருஷம் ஓடி, 100 நாள் ஓடின படங்கள் தான்.
ஆமா ஆமா, நல்லா நல்லா ஓடின படங்க தான். பழைய படங்களை திருப்பி போட்டாலே ஓடும், அந்த அளவுக்கு ஓடுற படங்க தான். இங்க மகாராணி தேட்டர்னா எல்லாம் இன்ட்ரெஸ்டா வந்து பார்ப்பாங்க. இப்போ கூட பழைய படம் எதனா போட்டாங்கன்னா காமெடி படம் கண்டிப்பா வருவாங்க,
தேட்டர் திறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் மக்கள் வர ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பா வருவாங்க சார். தேட்டர் திறந்துட்டாங்கன்னா பழைய படம் பாக்கியராஜ் படம் எதனா காமெடி படம் போட்டா கூட கண்டிப்பா இங்க வந்து பார்ப்பாங்க. எல்லாம் இங்கிருந்து போனவங்க தான் சார்.
அதான் சொன்னீங்களே முருகதாஸ்லாம் இந்த ஏரியா
ஆமா, ஏஆர் முருகதாஸ்லாம் இந்த ஏரியால இருந்து போனவர் தான். இங்கிருந்து போய் தான் டெவலப் ஆனார் அவரு மகாராணி தேட்டர்ல.
நண்பர்ன்றீங்க ஏஆர் முருகதாஸ்.
ஆமா, அவரு அவங்க பிரதர் சரவண, அவங்க இன்னொரு பிரதர் சண்முகம், எல்லாமே நல்லா தெரியும். சின்ன வயசுல இருந்து பழக்கம் தான் அவங்க எல்லாம்.
அப்போ வட சென்னையில டேவிட் அண்ணன்னு சொன்னா முருகதாஸ் அண்ணனுக்கு தெரியும்.
கண்டிப்பா தெரியும், தெரிஞ்சிருக்கும். பிரசிடென்சி காலேஜுக்கு வருவார் அவரு, கதெல்லாம் கதை வசனம்லாம் எழுதுவாரு, நிறைய கதை இதெல்லாம் காட்டி இது பண்ணுவாரு.
அவர் இங்க இருந்தது எந்த காலகட்டம்? தானு சார் கூலிக்கால் பணம் இருக்கும்போது இருந்தாருண்ணா
ஆமா, 1986ல இருந்து இங்கதான் இருந்தாரு.
இங்கதான் இருந்தார். அப்பவே சினிமா ஆர்வத்துல தான் இருந்தாரு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் என்னைக்காவது நீங்க தொடர்பு கொண்டு போனானா அவரை?
இல்ல ரெண்டு மூணு தடவை பார்க்க மீட் பண்ண நினைச்சேன். அப்புறம் நம்மளும் பிஸி ஆயிட்டோம், அவரும் பிஸி ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு.
ஆமா,
ஆனா இன்னைக்கு வந்து டேவிட் அண்ணன்னு சொன்னா முருகதாஸுக்கு கண்டிப்பா ஸ்ட்ரைக் ஆயிடும்.
தெரியும் தெரியும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆமா, சைக்காவும் கண்டிப்பா ஆகும்,
பல சுவாரஸ்யமான தகவல்லாம் சொல்றீங்க.
கண்டிப்பா.
பார்த்து சூப்பர், நல்ல விஷயம்.